அந்த எண்ணாகமம் 16:12-14 வாசித்தா, இந்த லேவியராகமம் எண்ணாகமம் 16:46 வாசிங்களேன், அதுல ஒரு வசனம் இருக்கு. இது சம்பந்தப்பட்ட வசனம். நம்ம வாசித்த வசனங்களே தான் அங்க கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும்.
மோசே ஆரோனை நோக்கி,
மோசே ஆரோனை நோக்கி, நீ தூபகலசத்தை எடுத்து
தூபகலசத்தை எடுத்து பலிபீடத்தில் இருக்கிற அக்கினியை அள்ளி போட்டு
பலிபீடத்தின் அக்கினியை அள்ளி போட்டு
அதன் மேல் தூப வர்க்கமிட்டு
அதன் மேல் தூப வர்க்கமிட்டு
சீக்கிரமாய் சபையினிடத்தில் போய் அவர்களுக்காக பாவ நிவர்த்தி செய்.
அவர்களுக்காக நீ பாவ நிவர்த்தி. இங்க பிரச்சனை வந்துருச்சுங்க. தோத்துறோம். கோராகின் புத்திரர் சாகடிச்சாச்சு. அடிச்சு ஒரு வாரம் கூட இருக்காது, அதுக்குள்ள இவங்களுக்கு என்ன வந்துருச்சு? முறுமுறுப்பு வந்துருச்சு. அங்க பிரச்சனை வந்துருச்சு. அங்க வந்து வாதம் வந்த உடனே மோசே ஆரோன் சொல்றான், அப்பா பலிபீடத்தில் இருக்கிற அக்கினியை அள்ளிட்டு வந்து தூபகலசத்தை போட்டு ஜனங்களுக்குள்ள போ, ஜனங்க பாதுகாக்கப்படணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? பலிபீடம் சம்பந்தப்படாத எந்த ஊழியமும் ஜனங்களை காப்பாத்தாது. பலிபீடம் சம்பந்தப்படாத எந்த ஊழியமும் ஜனங்களுக்கு உதவி. அக்கினியை தூபகலசத்தை தூக்கிட்டு போனவன் சொல்லலையே, அங்க என்ன சொல்றான்? பலிபீடத்தில் இருக்கிற அக்கினியை எடுத்துட்டு போய் தூபகலசத்துல அந்த அக்கினியை சேமிச்சு தூப வர்க்கத்தை போட்டு ஜனங்களுக்கு நடுவுல போ, கர்த்தர் ஒருவேளை இறங்கி ஜனங்களை காப்பாத்தி வாதையை நிறுத்தலாம். பலிபீடம் சம்பந்தப்படாத எந்த ஊழியமும் உங்களுடைய வாழ்க்கையின் பாதைகளிலே தெரிந்து கொள்ளுங்கள், அது ஜனங்களுக்கு உதவியா இருக்காது. அப்படின்னு நீங்க கேட்கலாம், பலி பெருசா பலிபீடம் பெருசா? பலி பெருசா பலிபீடம் பெருசா? பலி பெருசா பலிபீடம் பெருசா? பலிபீடம் பலிதான் பெருசுன்னு புதிய ஏற்பாட்டில் இயேசுவை வச்சு சொல்றோம். ஆனா பழைய ஏற்பாட்டில் சொல்றாரு பலிபீடம் தான் முக்கியம்ன்றாரு. பழைய ஏற்பாட்டு கலாச்சாரத்தின்படி பார்க்க போனா பலிபீடம் தான் முக்கியப்படுத்தப்படுகிறது, பலி அதற்கு பின்புதான் உருவாக்கப்படுகிறது. அதனால சொல்றாரு, பலிபீடத்தில் இருக்கிற அக்கினி தழலை கொண்டு போய் தூபவர்க்கத்தை போட்டு நீ ஜனங்களுக்கு நடுவில் போய் வாதை நிற்கும். அப்ப பலிபீடம் சம்பந்தப்படாத ஊழியம் நமக்கு வேண்டாம். பலி வேற பலிபீடம் வேற. சரி, புதிய ஏற்பாட்டுல பலி இயேசு, பலிபீடம் பழைய ஏற்பாட்டுல பலி வேற பலிபீடம் வேறன்னு பிரிச்சு காமிச்சிட்டாரு. புதிய ஏற்பாட்டுல பலி வேற பலிபீடம் வேறன்னு நம்ம பிரிச்சு காமிக்கணும்னா பலி இயேசுதான், பலிபீடம் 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 எது? சிலுவைதான் பலிபீடம். அந்த சிலுவையின் உபதேசம் தான் பலிபீடம். அந்த சிலுவையின் உபதேசத்துக்குள்ள இருந்துதான் இயேசு வெளியே வரார். அந்த இயேசு அந்த பலிபீடமாகி சிலுவைக்குள்ள போகலன்னா உங்களை சிலுவையில பவுல் அறையணும்னு சொல்ல மாட்டார்.
நீங்க பேப்டிசம் எடுக்கும் போது நீங்கள் சிலுவையில் அறையப்பட்டு அவரை போல மரித்து அவரை போல அடக்கம் பண்ணப்பட்டு அவரை போல உயிர்த்தெழுந்தீங்கன்னா ஞானஸ்நானத்துக்கு அடையாளம்ன்றாரு. அப்ப பலிபீடம் சம்பந்தப்படாத, சிலுவை சம்பந்தப்படாத, சிலுவையின் உபதேசம் சம்பந்தப்படாத எந்த ஊழியமும் அந்நியாக்கினிதான். அதனாலதான் பவுல் சொல்றார், சிலுவையின் உபதேசம் ரட்சிக்கப்படுகிற நமக்கு அது தேவ பலனாயிருக்கிறது. இயேசு சிலுவையை பலிபீடமாக்கினார், இயேசுவை பலியாக்கினார். இந்த பலிபீடமும் பலியும் சேர்ந்த பொழுது இன்னைக்கு நாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சிலுவையின் உபதேசமாகிய அந்த சிலுவையின் உபதேசத்தை கிறிஸ்துவுக்குள் நீங்க சபையில பிரசங்கம் பண்ணுங்க. இன்னைக்கு கிருபையின் உபதேசம் வந்துட்டு பலிபீடம் வேண்டாமா, பலி போதுமா? என்ன போதும்? சிலுவை வேண்டாமா? யார் போதுமா? இயேசு இல்லாம சிலுவை, சிலுவை இல்லாம இயேசு எங்க இருந்து வந்தாரு? சிலுவை இல்லாம இயேசு வெளிப்பட்டா நீங்க ஏத்துக்குவீங்களா? சிலுவை இல்லைன்னா இயேசு கிடையாது. சிலுவையே பலிபீடம். அதனாலதான் சிலுவையின் உபதேசம் என்று பவுல் அழகா எழுதுறாரு. அதனாலதான் 1 தீமோத்தேயு 1:15 அவருடைய இயேசுடைய காரியங்கள் நிமித்தம் எல்லா மனிதனுடைய ரட்சிப்புக்கு அது அங்கீகரிக்கப்பட்டதுன்னு சொல்றாரு. ஏன்னா அந்த பலிபீடமும் பலியும் நமக்கு இறங்கி வந்திருக்கிறது. இன்னைக்கு சிலுவையின் உபதேசம் வேண்டாம், என்ன வேணுமா? கிருபையின் உபதேசம் போதுமா? செழிப்பின் உபதேசம் போதுமா? நிறைய விஷயம் ஆண்டவர் பேசுறாரு என்கிட்ட, எனக்கு தெரியல. ரகசிய வருகை, இரண்டாவது வருகையை குறித்து பேசுறாரு. நான் சொல்றேன், நான் அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு போகல ஆண்டவரே, நான் ஆராயல, நீ கொஞ்சம் ஆராய்ஞ்சு பாரு, நீ தெளிவா பேச பழக பாரு, நான் உண்மையை சொல்ல விரும்புறேன், உனக்கு கரெக்டா நான் கைட் பண்ண விரும்புறேன். ஒருத்தர் ரகசிய வருகன்றான், ஒருத்தர் ரெண்டாவது வருகன்றான், ரெண்டுக்கும் நடுவில் ஜன சபைகள் சிக்கி தவிக்குது, ஊழியக்காரன் சிக்கி தவிக்கிறான். நான் உனக்கு வெளிப்படுத்துறேன், நான் உனக்கு சொல்றேன், நீ வாசின்றாரு. நான் சொல்றேன், இப்ப அந்த மைண்டே கிடையாது. நீ ஒரு 35 வயசுல இது சொல்லியிருக்கலாம், 45 வயசுல சொல்லியிருக்கலாம், ஒரு 50 வயசுல கூட சொல்லி, 57 வயசுல போயிட்டு நான் சோர்ந்து சுருங்கி படுத்து கிடக்கிறேன், போதும் பரலோகத்துக்கு வரலான்னு சொல்லிட்டு இப்போ போய் அதை தியானி இதை தியானி அப்படி இதை வெளிப்படுத்துறேன் அதை வெளிப்படுத்துறேன்னு சொல்றீங்க. எனக்கு அந்த மைண்டே இல்ல. அவர் விடுற மாதிரி இல்லை, நீ அதை தியானிச்சுதான் ஆகணும்னு சொல்லியிருக்கிறார். ஏன்? ஆண்டவருடைய சத்தத்தை கேளுங்க, கரெக்டான ஒரு வழி நடத்துதலுக்குள்ள வாங்க. பலிபீடமாகிய சிலுவையை விட்டுறாதீங்க. அது சிலுவை சபையினுடைய உபதேசம், ரட்சிப்பின் உபதேசம், நித்திய உபதேசம். சிலுவையின் உபதேசமே வேண்டாம், கிருபையின் உபதேசம். இயேசு வேணுமா? ஆனா எது வேண்டாமா? சிலுவை. சிலுவை இல்லாம இயேசு கிடையாது. அதனால பவுல் சொல்றார், என்னுடைய ஆசை இச்சைகளை நான் சிலுவையில் என்ன பண்ணிருக்கிறேன்? அறைஞ்சிருக்கிறேன். சிலுவை என்பது பலிபீடம், இயேசு பலியாயிருக்கிறார் சிலுவையில. இந்த பலிபீடம் சம்பந்தப்படாத உபதேசம், பலிபீடம் சம்பந்தப்படாத ஊழியம், பலிபீடம் சம்பந்தப்படாத வெளிப்பாடு, பலிபீடம் சம்பந்தப்படாத தீர்க்க தரிசனம், பலிபீடம் சம்பந்தப்படாத ஆர்டினேஷன், இதையெல்லாம் அங்கீகரிக்கப்படாத அந்நிய அக்கினிதான்.
ஆமென். அந்நிய அக்கினின்னா நீங்க கொஞ்சம் புரியும்னு நினைக்கிறேன். தேவையில்லாமலாம் வாழாதீங்க. கர்த்தரை நம்பி வாழுங்க. என்ன தரணுமோ அதை தருவார். எப்படி வாழ வைக்கணுமோ வாழ வைப்பார். எங்க கொண்டு போகணுமோ உங்களை பரலோகத்துக்கு கரெக்டாக கொண்டு போவார். அல்லேலூயா. முதலாவது நியமிக்கப்படாத ஊழியம் அந்நிய அக்கினி, அங்கீகரிக்கப்படாத ஊழியம் அந்நிய அக்கினி. மூன்றாவது பலிபீடம் சம்பந்தப்படாத ஊழியம் அந்நிய அக்கினி. அற்புத ஊழியம் வரும்னு சொல்லிட்டாரு கடைசி காலத்துல. இயேசு அங்க இருக்கிறார், இங்க இருக்கிறார், அற்புதங்கள் தோன்றும், அற்புத ஊழியம் ஒண்ணு வரும். அப்பந்தான் பெந்தகோஸ்தக்காரன் எல்லாம் செத்தான். அற்புத ஊழியம் வரும். கையை வச்சாலே கீழே விழுற மாதிரி, கையை வச்சாலே வயிற்று வலி சுகமாகும், கேன்சர் சுகமாகும், நோய் சுகமாகும். அதுதான் கடைசி ப்ராஜெக்ட். அதெல்லாம் வராம இயேசு வரமாட்டார். ஆமென். சண்டை அமெரிக்காவே அழிஞ்சாலும் ரஷ்யாவே அழிஞ்சாலும் இயேசு வரமாட்டார். இயேசு வரணும்னா அங்க ஒரு ஊழியம் நடக்கணும். என்ன ஊழியம்? கடைசி காலத்துல அற்புத ஊழியம் நடக்கணும். இப்பெல்லாம் உங்களால உங்களை நீங்க காப்பாத்திக்க கஷ்டப்படுறீங்க. அற்புத ஊழியம் வந்துச்சுன்னா உங்க நிலைமெல்லாம் பரிதாபம். நீங்க 100 முறை ஜோம்னாலும் வயிற்று வலி ஆக சோமாகாது. அங்க அந்த சர்ச்சை வாசல்ல போனாலே வயிற்று வலி சரியாயிரும். உங்க சர்ச்சுக்கு வருவானா, அந்த சர்ச்சுக்கு போவானா? அப்ப நீங்க அழுவீங்க, 30 வருஷமா சம்பாதிச்ச இந்த விசுவாசி இப்ப அந்த சர்ச்சுக்கு போயிட்டு. அதுதான் அற்புத ஊழியம். அந்த ஒரு ஊழியம் வரும். வரும்போது தான் பெந்தகோஸ்தே பாசிசுகள்லாம் தலை சொரிய வேண்டிய அவசியம் கட்டாயம் வரும். இப்ப பிசாசே ஓட மாட்டேங்க. அற்புத ஊழியம் வந்தா பிசாசு என்ன செய்யும்? ஓடும். பாலாத்துல அருகே பிசாசு அப்படிதான் ஓடிச்சு. ஆமென். அற்புத ஊழியம் ஒண்ணு இனி வரல. அதெல்லாம் நான் சொல்றேன், அது வரதுக்கு முன்னாடி என்னையும் கூட்டு போயிருன்னு சொல்லியிருக்கேன். எப்பா இதெல்லாம் பார்த்துட்டு நான் இங்க இருக்கிறதுக்கெல்லாம் முடியாது. ஆமென். சோத்திரம். நம்ம ஒரு ஆளுக்கு வைத்த வழி உடம்பு சரியில்லைன்னா 5 நேரம் போன் போட்டு சரியாகுது. அவன்கிட்ட ஒண்ணுமே கிடையாது. அவன் பேரை சொன்னாலே இவன் வயிற்று வலி சரியாயிரும். அந்த மாதிரி ஒரு ஊழியெல்லாம் இருக்கு பெண்டிங்ல. அதெல்லாம் இன்னும் உலகத்துல வரல. அது வந்துச்சு வாசத்துக்கு பாடலாம் ரொம்ப கஷ்டம். நீங்க 3 நாள் ஜெபம் பண்ணி தான் ஒரு பிசாசு ஓட்டுறோம்ல, அவன் பேரை சொன்னாலே இந்த பிசாசு ஓடிடும். ஏன்னா இவன் கூட்டாளி. அவன் ஜெபம் பண்ணவே மாட்டான், அவன் உபவாசமே இருக்க மாட்டான். அவன் அப்படி கம்பீரமா லைட் ஹவுஸ் மாதிரி நிற்பான். அவன் வெளிச்சத்தை தேடி ஜனங்க ஓடுவாங்க. ஏன்னா அவன் தான் அங்கதான் ஏசு இருக்கிறார். அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? ஞாயிற்றுக்கிழமை நீங்க பொண்டாட்டி பிள்ளை உட்காந்துக்கிட்டு சத்தியத்தை விரும்புற 12 பேர்ல ஒருத்தன் தான் சொல்றான், உம்மிடத்துல நித்திய ஜீவ வசனம் இருக்கு, உண்மை விட்டு நான் எங்க? அந்த ஒரு ஆள் தான் உட்காந்துருப்பான். அப்பதான் உங்களுக்கு தலையை சொறிவீங்க, ஐயோ இந்த சவ பக்கத்துல வந்து நம்ம ஆளெல்லாம் கொண்டு போயிட்டான்னா அவன் அற்புத ஊழியத்துக்கு நியமிக்கப்பட்ட அந்நிய ஊழியம் அது வந்துட்டா அது வரும். அது கடைசி காலத்துல வரும். வர்றதுக்கு முன்னாடி நம்மளாம் போயிடலாம். அல்லேலூயா. அதெல்லாம் தாங்க மாட்டோம் நம்ம. அதெல்லாம் வரும். அதெல்லாம் வராம ஏசு வருவாரு, ஏசு கூட்டு போவாருலாம் கனவு காணாதீங்க, ரொம்ப கஷ்டம். அங்கீகரிக்கப்படாத பலிபீடம் சம்பந்தப்படாத ஊழியம் எல்லாம் தோன்றும். அப்ப நமக்கு பயம் வரும், நம்ம ஒண்ணுமே செய்ய முடியாது. அவரை முட்டியும் முட்டியும் கேட்போம். அவர் சொல்லுவார், இதை தான் முதல்ல சொல்லிட்டேன், நீ புத்தி இல்லாம கண்ணை மூடிட்டு இருந்திருக்காங்க, நான் என்ன பண்ண? அதுக்கு தான் நான் சொன்னேன், வசனம் சொல்லி பிள்ளைய வளருன்னு. நீ கேட்கல. அற்புதத்தை சொன்ன, கிருபையை சொன்னேன், வெளிச்சத்தை சொன்னேன், ஆசீர்வாதத்தை சொன்னேன், எல்லாம் அங்க ஓடிட்டு வசனம் சொன்ன போவானா?
நீ வசனம் சொல்லி வளர்த்திருந்தா உன் பிள்ளை போவாது, உன் மந்த காலியாவாது. நீ வசனம் சொல்லாம கிருபையை சொல்லி, வெளிச்சத்தை சொல்லி, இளைப்பாறுதலை சொல்லி, ஆசீர்வாதத்தை சொல்லி நீ வளர்த்த, அந்த நிழல் அங்க போயிடுச்சு, அங்க போயிட்டான், நீ ஒத்தையில உட்காந்துரு. வசனம் சொல்லி சபையை வளருங்க. அது எந்த அற்புதம் ஊழியம் வந்தாலும் அந்த விசுவாசி உங்களை விட்டு, அதுதான் பேதுருவின் ஊழியம். அதனாலதான் சொன்னான், உன்மேல் என் சபையை கட்டுவேன் என்று சொன்ன வார்த்தையினுடைய ஒரு காரியம் அதுதான். சபை, அந்த பேதுரு சொல்றான், உம்மை விட்டு எங்க போவையா? ஏன்? நித்திய ஜீவ வசனம் உம்மிடத்தில் இருக்குது. ஆண்டவர் சொன்னா, இந்த வார்த்தையை நீ சொன்னதுனால, நீ என்னை விட்டு போகாததுனால இந்த அனுபவம் உள்ள ஒரு சபையை நான் கட்டுவேன். சபையில வசனம் சொல்லி வாழ வைங்க. எந்த அற்புதம் ஊழியம் வந்தாலும் அந்த ஜனங்க என்ன செய்யாது? உங்களை விட்டு போகாதது. பலிபீடம் சம்பந்தப்பட்ட ஊழியமா இருக்கும். பலிபீடம் சம்பந்தப்படாத எந்த ஊழியமும் அது அந்நிய ஊழியம் தான். அதுல இருந்தெல்லாம் நீங்க தப்பவே முடியாது. தயவு செய்து கர்த்தருடைய வார்த்தையோடு நியமிக்கப்படாத ஊழியத்தை நிறுத்துங்க. அங்கீகரிக்கப்படாத ஊழியத்தோடு ஐக்கியம் வைக்காதீங்க. மூன்றாவது, பலிபீடம் சம்பந்தப்படாத ஊழியம் நமக்கு வேண்டாம். நாலாவது,